إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أنبي كريا سهودر தாய்மார்களே சகோதரர்களே அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலாஹி வபரக்தூ நாம் இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதம் புனிதமான நான்கு மாதங்களில் ஒரு மாதமாகும் இந்த மாதத்தில் நபிசல்லாஹு அலைவசல்லுடைய வாழ்நாளில் நிகழ்ந்த ஒரு மிக பெரும் அற்புதமாகிய மேராஜுடைய பயணம் ரஜப் மாதம் இருபத்தி ஏழாவது தினத்தில் நிகழ்ந்தது என கூறி சிலர் அந்த நாளில் ஒரு சுண்ணத்தான நோன்பை நோற்று வருவதை நாம் பார்க்கின்றோம் இதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா அல்லாவின் தூதர் சல்லாஹு அலைவசல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் இதற்கு இருக்கிறதா என்று நாம் பார்த்தால் இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை நிறமையான சகோதரர்களே அல்லாவின் தூதர் சல்லதாசனுடைய வாழ்நாளில் நிகழ்ந்த அந்த அற்புதமாகிய மகாராஜுடைய பயணத்தை பொறுத்தவரையில் அது எந்த வருடத்தில் நிகழ்ந்தது என்பதிலேயே அறிஞர்களுக்கு மத்தியில் பலத்த கருத்து வேறுபாடு இருக்கிறது அடுத்து அது நிகழ்ந்த தினம் தொடர்பாகவும் கருத்து வேறுபாடு இருக்கிறது அப்ப ரஜம் மாதத்தில் அது நிகழ்ந்தது என்ற கருத்தை பொறுத்தவரையில் அது பல கருத்துக்களுக்கு மத்தியில் ஒரு கருத்தாக இருக்கிறதே தவிர அது ஒரு உறுதியான கருத்தல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வினவின் அருமையான சகோதரர்களே இதில் பலவிதமான கருத்துக்கள் இதிலே காணப்படுகின்றன இவ்வாறான ஒரு பின்னணியில் நருமையான சகோதரர்களே அந்த நாளில் எவ்வாறு ஒருவர் நோன்பு இருக்க முடியும் அடுத்த கேள்வி என்ன அது உண்மையிலேயே ரஜம் மாதம் இருபத்தேழில் தான் மேராஜ் நடைபெற்றது என்று வைத்து கொண்டாலும் அல்லாவின் தூதர் சல்லாஹூ செல்லம் அவர்கள் அந்த நாளில் நோன்பு நோற்றார்களா என்றால் நிச்சயமாக இல்லை அல்லாவின் தூதர் சல்லா அலைசல்லம் அவர்கள் சொன்னத்தான நோன்புகளை வைப்பதற்கு பல நாட்களை நமக்கு தந்தார்கள் நபியுடைய வாழ்நாளிலும் அந்த மேராஜ் எப்போது அல்லாவுடைய தூதரனுடைய வாழ்வில் நிகழ்ந்ததோ அந்த நாள் பல வருடங்கள் அதற்குப் பிறகு அந்த நாள் கடந்து சென்றிருக்கிறது நபி அவர்கள் பல நாட்களை நினைவுபடுத்தி அந்த நாட்களில் சுண்ணத்தான நோன்புகளை வைப்பதை ஆர்வப்படுத்தி அதனுடைய சிறப்புக்களை எல்லாம் கூறியிருக்கிறார்கள் அதற்கெல்லாம் ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கின்றன சவ்வாலுடைய ஆறு நோன்புகளாக இருக்கலாம் ஆசூரா நோன்பாக இருக்கலாம் அதேபோன்று அரஃபாவுடைய நோன்பாக இருக்கலாம் திங்கள் வியாழன் நோன்பாக இருக்கலாம் ஒவ்வொரு மாதமும் பிற பதிமூணு பதினான்கு பதினைந்து வைக்கக்கூடிய நோன்புகளாக இருக்கலாம் இவ்வாறு பல சுண்ணத்தான நோன்புகளை நம்பியவர்கள் ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள் அதற்குரிய சிறப்புகளை தந்திருக்கிறார்கள் அப்படி இருக்கக்கூடிய பின்னணியில் இந்த மராஜுடைய இந்த நாளில் நோன்பு இருப்பதனுடைய சிறப்பை பற்றியோ அதை ஆர்வப்படுத்தி எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் இல்லை அல்லாவுடைய தூதரோ சஹாபாக்களோ செய்யாத ஒரு விடயம் அவர்கள் அல்லாவுடைய தூதர் காட்டித்தராத ஒரு விடயத்தை பின்னால் வந்தவர்கள் உருவாக்கி செய்கின்ற போது அது நிச்சயமாக அது பித் ஆ அதற்கு அல்லாஹுடத்தில் நன்மை கிடைப்பதற்கு மாறாக அதற்கு தண்டனை தான் கிடைக்கும் என்றால் பிஜே ஒவ்வொன்றும் வழிகேடுகள் அல்லாவின் தூதர் சல்லாவது அவர்கள் அத்துகளை மிக கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள் எனவே என் அருமையான சகோதரர்களே அந்த அடிப்படையில் நாம் இந்த விஜயத்திலிருந்து முழுமையாக விலகி இருக்க வேண்டும் மேராஜுடைய தினத்தில் எந்த ஒரு நோன்பை நோட்பதற்கும் அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டவில்லை உண்மையில் நன்மைகளிலே முந்தி செல்லக்கூடிய சகாபாக்கள் நன்மை என்று அறிந்தால் அதை விட்டு வைக்க மாட்டார்கள் அதில் விரைந்து செயல்படுவார்கள் அப்படியான நபித்தோழர்கள் அந்த நாளில் நோன்பிருந்ததாக எந்த ஒரு செய்தியும் கிடையாது எனவே அருமையான சகோதர்களே விதத்துகள் அனைத்தும் வழிகேடுகள் அடுத்தது அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் மன் அஹி அம்ரினா ஹதா மாலை சமின்ஹோர்தும் நாம் ஏவாத ஒரு விஷயத்தை அப்போ நமது மார்க்கம் சார்ந்த விடயங்களில் எவர்கள் ஒன்றை புதிதாக உருவாக்குவார்களோ அது நிராகரிக்கப்படும் அதனுடைய மார்க்க தீர்ப்பு என்பது ஃபஹோரத்துன் அது நிராகரிக்கப்படும் அதுக்கு எந்த நன்மையும் அல்லாவிடத்திலே கிடையாது அது மாத்திரமல்லாமல் பித் செய்தவர்கள் நாளை மறுமையில் அல்லாவுடைய அந்த தூதரின் திருக்கரத்தால் ஹவுலிலிருந்து அந்த ஹவுலல் கௌசலிலிருந்து நீர் புகட்டப்படுவதை கூட தடுக்கப்படுவார் வழக்குகள் தடுப்பார்கள் இப்போது அல்லாவுடைய தூதர் சொல்வார்கள் அவர்கள் எனது சமுதாயம் அவர்களை விடுங்கள் என்று அப்போது மலக்குகள் சொல்வார்கள் இவர்கள் உங்களுக்கு பிறகு புதிதாக உருவாக்கியவைகளை நீங்கள் அறிய மாட்டீர்கள் அப்போது அல்லாவுடைய தூதர் சொல்வார்கள் சுஹொக்கன் பாதி எனக்கு பிறகு மாற்றங்களை ஏற்படுத்தியவர்களுக்கு கேடு உண்டாவதாக என்றுதான் அல்லாவுடைய தூதர் அவர்களுக்கு எதிராக பிரார்த்திப்பார்கள் என்பதை பார்க்கின்றோம் எனவே நர்மையான சகோதரர்களே சுண்ணத்தான நோன்புகள் இவ்வளவு நோன்புகள் அல்லாவுடைய தூதர் காட்டி தந்திருக்கிறார்கள் நாம் அவைகளை எல்லாம் என்ன நோற்று முடித்து விட்டோமா அவைகளை பேணி வருகிறோமா சுண்ணத்துகளை தேடி தேடி செய்வதை விட்டுவிட்டு என்ன செய்கிறார்கள் விதத்துகளை தேடி தேடி செய்கிறார்கள் அதை மக்களுக்கு மத்தியில் ஆர்வப்படுத்துகிறார்கள் விதத்துகளை தூண்டி கொண்டிருக்கிறார்கள் இது மிக ஒரு ஆபத்தான ஒரு நிலை மார்க்கத்துடைய தூய்மையான அந்த தன்மையை பரிசுத்தத்தை பாதுகாக்க வேண்டும் அதனுடைய தூய்மை என்பது அல்லாஹுடைய தூதர் எவ்வாறு நமக்கு வழிகாட்டி விட்டு சென்றார்களோ அவ்வாறு நாம் செயல்படுவதா எனவே இப்ப உதாரணமாக ஒருவர் திங்கள் வியாழன் நோன்பு நோற்று வருகிறார் அந்த நாள் ரஜபுடைய இருபத்தி ஏழாக அமைகிறது அவர் நோன்பு வைக்கிறார் எந்த பிரச்சனையும் இல்லை அவர் நோன்பு வைப்பது அந்த திங்கள் சுத்தான் நோன்பு என்ற அடிப்படையில் வைக்கிறார் அல்லது வந்து ஒருவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடியவராக இருக்கிறார் தாவூத் அலே இஸ்லாம் அவருடைய நோன்பு அந்த நோன்பு சிறப்பான நோன்பு என்றாவுடைய தூதர் சொல்லி அப்படி நோட்டுக்கூடிய ஒருவருக்கு அந்த நாள் அமைந்து விடுகிற போது அவர் நோட்கிறார் என்றால் அவருடைய நீயத்தை வந்து இங்கே அங்க என்ன ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோட்பது அவ்வாறு நோட்பதற்கான அனுமதிகள் உள்ளன் வை தவிர நடராஜ் என்று அந்த நாளை நோன்பின் மூலம் சிறப்பிப்பது என்பது ஒரு விதத்தாகும் ஒரு வழிகேடாகும் நாம் இவற்றை மக்களுக்கு ஏன் நினைவுபடுத்துகிறோம் என்றால் இந்த வழிகேடுகளில் நாம் வீழ்ந்து கூடாது அல்லாஹு தாலா அல் குர்வானிலே சொல்கின்ற போது அன்னஹாதோ சுபுல் இதுவே எனது நேரான பாதை இதை நீங்கள் பின்பற்றுங்கள் நீங்கள் பல வழிகளை பின்பற்றாதீர்கள் அது உங்களை என்ன செய்துவிடும் நேர் வழியை விட்டு உங்களை தூரப்படுத்தும் அந்த சுபுல் என்பதற்கு அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கங்கள் ஒன்று தான் என்ன பிது அத்துகள் நபி வழியை விட்டு ஒருவர் வேறு வழிகளை தேர்வு செய்வதென்பது அது பிது பிது ஆக்கள் அத்துகள் என்ன செய்யும் நேர் வழியை விட்டு ஒருவரை வழி எடுத்து விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே நருமையான சகோதரர்களே அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் காட்டித்தராத தராத ஒன்று ஒருபோதும் மார்க்கமாகாது அன்று அதாவது அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான் எவ்வளவும் அக்மல் துலக்கும் தீனக்கும் இன்றைய தினம் நான் உங்களது மார்க்கத்தை முழுமைப்படுத்திவிட்டேன் நிறைவாக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கினான் இது வந்து முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அன்று மார்க்கமாக இல்லாத ஒன்று அதற்கு பிறகு எப்படி மார்க்கமாக முடியும் என்பதை நாம் விளங்க வேண்டும் எனவே நர்மையான சில அடுத்த ஒரு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால் நான் ஒரு நோன்பு பிடித்தால் என்ன பாவமா என்று கேட்கிறார்கள் நான் ஒரு நோன்பு நோட்பது என்ன பாவமா என்று கேட்கிறார்கள் என் அருமையான சகோதரர்களே நோன்பு நோட்பது பாவம் என்று யாரும் சொல்லவில்லை இங்கு என்ன நோன்பென்ற வணக்கத்துக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறது நோன்பென்ற வணக்கத்துக்கு மார்க்கத்தில் ஆதாரம் உண்டு ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஆனால் எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட நாளில் அதை நோட்கின்ற போது அதுக்கு ஆதாரம் தேவை அந்த நாளில் நபி அவர்கள் நோட்பதற்கு வழிகாட்டினார்களா இப்போ நாங்கள் ஒரு ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம் அதாவது சகித் பின் முசை அப்ராஹிம் அவங்க பார்க்குறாங்க இது பைஹக்கையில் வரக்கூடிய ஒரு செய்தி பைஹக்கையில் வரக்கூடிய செய்தி ஷேக் ஹல்பான் ரஹீம் உள்ளா தனது இருவாவுலகளில் இரண்டாம் பாகம் இருநூற்றி முப்பத்தி ஆறாம் பக்கத்தில் இந்த செய்தியை குறிப்பிடுகிறார்கள் அதாவது அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஒரு மனிதர் என்ன செய்கிறார் இப்போ ஃபஜ்ஜூர் வந்து உதயமாகி விடுகிறது ஃபஜருடைய உதயத்துக்கு பிறகு இப்போ ஃபஜ்ஜருக்கு அதான் சொல்லப்படுகிறது ஃபஜருக்கு அதான் சொல்லப்பட்ட பிறகு அங்கு தொழ வேண்டியது இரண்டு ரக்காத்துகள் தான் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் என்பது ரக்காத்தையும் இரண்டு ரக்காத்துகள் அவர் என்ன செய்கிறாரு அவர் அதிகமாக தொழுகின்றார் என்ன செய்கிறாரா இரண்ட காத்தை விட அதிகமாக அவர் தொழுகின்றார் இவ்வாறு தொழுவதை பார்த்தவுடன் இதை வந்து அவங்க தடுக்கிறான் சாயித் பின் முசை இப்ராஹிம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தாபியை ஒரு இமாம் அவர் அவரை அந்த மனிதரை தடுக்கின்றார் அப்போ அவர் கேட்குறாரு யா அபா முஹம்மத் அல்லாஹு அலசலா நான் தொழுவதால் அல்லாஹ் என்னை தண்டிப்பானான்னு கேட்குறார் நான் தொழுவதால் அல்லா என்னை தண்டிப்பானா என்று கேட்கிறார் அப்போது அவங்க சொல்றாங்க மாறு செய்ததால் உங்களை தண்டிப்பான் சுண்ணாவுக்கு மாறு செய்ததால் உங்களை தண்டிப்பான் என்று சொல்கிறார் எனவே நான் நோன்பு நோட்பதால் அல்லாஹ் என்னை தண்டிப்பானா ஒருத்தர் அப்படிதானே கேட்கிறாங்க நான் நோன்பு நோன்பு என்பது ஒரு நன்மையான விஷயம் நோன்பு நோட்பது என்ன பாவமா நோன்பு நோட்பதால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் என்றால் நீங்கள் நோன்பு நோட்டதால் தண்டிக்க மாட்டான் தண்டிப்பான் வழிகேடுகள் நரகிக்குத்தான் இட்டு செல்லும் என்று அல்லாவின் தூதர் சல்லுதாசன் எச்சரித்து இருக்கிறார்கள் தாலா குரான்ல எந்த அளவுக்கு கேட்கிறான் நீங்க பார்க்கலாம் நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஓரா வசனத்தில் நீங்க பார்க்கலாம் அல்லாஹ் கேட்கிறான் அம்லகும் சுரகா உலகும் எப்படி கேட்கிறான் அல்லாஹ் அனுமதிக்காததை மார்க்கமாக்கி வைக்கக்கூடிய இணை தெய்வங்கள் அவர்களுக்கு இருக்கின்றனவா என்று அல்லாஹ் தாலா கேட்கிறான் மேலும் மறுமையில் விசாரணைக்கு பிறகு தக்க கூலி கொடுக்கப்படும் என்னும் இறைவனின் தீர்ப்பு பற்றிய வாக்கு இல்லாதிருப்பின் இதுவரை அவர்களுக்கு இடையில் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும் நிச்சயமாக அநியாயக்காரர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு அப்படிங்க அநியாயக்காரர்கள் யாரு அல்லாஹ் அனுமதிக்காதவைகளை என்ன செய்யறது மார்க்கமாக தீனாக ஆக்குவது அப்படி தீனாக ஆக்கக்கூடிய இணை கடவுள்கள் அவர்களுக்கு இருக்கின்றனவா அதிகாரம் என்ன செய்யப்படுது அல்லாவுடைய அந்த அதிகாரம் ஒன்றை மார்க்கமாக்கக்கூடிய அதிகாரம் அல்லாவுடையது அதை கடுத்தது அல்லாவுடைய அனுமதியோடு அல்லாவுடைய தூதருக்குரிய வினவி இந்த அதிகாரத்தை தூக்கி ஒருத்தர் நீங்க கொடுப்பீங்கன்னு சொன்னா எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை வருகிறது ஒன்றை மார்க்கமாக்கக்கூடிய மேராஜுடைய நாளில் நோன்பு வைப்பது என்றால் அது என்ன அப்படி ஆக்குவதற்கு அதிகாரம் யாரு கொடுத்தது யாருக்கு கொடுத்தது இந்த அதிகாரம் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டித்தராத ஒன்றை பின்னால் வந்தவர்கள் மார்க்கமாக்க முடியுமா என்பதை நாம் விளங்க வேண்டும் வினவின் அருமையான சகோதரர்களே அந்த அடிப்படையில் அறிஞர்கள் விதத்துகளை கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள் விதத்துகளை பற்றிய எவ்வளவு எச்சரிக்கைகள் நான் வந்திருக்கின்றன என்பதை பார்க்கலாம் அப்துல்லாஹிபின் மசூருல் ரஜி அல்லாஹின் அவர்கள் எப்படி கூறுவார்கள் இந்த செய்தியை நீங்க சுரபுல் ஈமான்ல இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம் இருநூத்தி ஐந்தாவது செய்தியாக அதாவது இத்தபிரூ நீங்கள் பின்பற்றுங்கள் புதிதாக உருவாக்காதீர்கள் நீங்கள் என்ன உங்களுக்கு முழுமையாக நிறைவாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது உங்களுக்கு வந்து புதிதாக உருவாக்க வேண்டிய தேவை எதுவுமே கிடையாது உங்களுக்கு தரப்பட்டுள்ளது ஒரு நிறைவான மார்க்கம் முழுமையான மார்க்கம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது உங்களுக்கு போதுமாக்கப்பட்ட ஒரு மார்க்கம் தரப்பட்டிருக்கிறது எனவே நீங்கள் பின்பற்றுங்கள் உங்களுக்கு கட்டளை அல்லாவுடைய பின்பற்றுவதுதான் கட்டளை அல்லாவுடைய தூதரை பின்பற்றுங்கள் புதிதாக உருவாக்குவது அல்ல புதிதாக உருவாக்குவது அல்ல அதே போன்று நீங்க பார்க்கலாம் அப்துல்லாஹிபுனு உமர் அலி அல்லா சொல்கிறார்கள் குல்லு பிதும் இது ஹதீஸ்னே வரக்கூடிய வாசகம் தான் இவங்களும் சொல்றாங்க இப்படி ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடுகள் மக்கள் அதை நல்லதாக பார்த்தாலும் சரி மக்கள் அதை நல்லதாக பார்த்தாலும் சரியே இது அதாவது பைகத்தையில இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி எனவே என் அருமையான சகோதரர்களே இவ்வாறு நபித்தோடர்களுடைய நிறைய கூற்றுக்களை நாம் பார்க்கலாம் பிதத்துகளை எவ்வளோ அவங்க எச்சரித்தார்கள் அதே போன்று இமாம்களுடைய இவ்வளோ கூற்றுகள் இருக்கின்றன அவங்க விதகத்துகளை எச்சரித்த கூற்றுக்கள் எனவே என் அருமையான சகோதரர்களே நாம் இந்த பிதுகத்துகள் வந்து மிகவும் விலகி இருக்க வேண்டும் என்றால் அவைகள் வழிகேடுகள் அல்லாவுடைய தூதர் காரியங்களிலே மிக கெட்டதாக பிதிவத்துகளை எச்சரித்து புதிதாக உருவாக்கப்படுபவைகள் புதிதாக உருவா மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் என்னதான் விதிவத்தாகும் எனவே அருமையான சகோதரர்களே இப்படி நாம் சொல்லும் போது இப்ப நீங்க என்ன செய்றீங்க நீங்க மைக்க பயன்படுத்துறீங்க புதிய புதிய கண்டுபிடிப்புகளை எல்லாம் பயன்படுத்துறீங்க இதெல்லாம் பிதிவத் இல்லையா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள் அர்த்தமற்ற ஒரு கேள்வியை கேட்கிறார்கள் இப்போ நாம் இங்கே உலக விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து இவைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னோமா மார்க்கம் சொல்லி இருக்கிறதா ஹலா அனுமதிக்கப்பட்ட உலக விஷயங்கள் அதுல ஹலால் அனுமதி என்றால் தாராளமாக பயன்படுத்தலாம் இல்லையா அதில் நாங்கள் என்ன பார்ப்போம் அது அனுமதிக்கப்பட்டதான்னு பார்ப்போம் ஹலாலா தாராளமா பயன்படுத்தலாம் ஹராமா பயன்படுத்தக்கூடாது ஆனால் இங்கு நாம் சொல்வது என்ன தீன் மார்க்கத்தில் அல்லாஹுடைய தூதர் காட்டி தராத ஒன்றை நாம் செய்யக்கூடாது சொல்றாங்கன்றா எமது தீன் எமது மார்க்கத்தில் என்ன செய்யக்கூடாது நீங்கள் ஒன்றை புதிதாக உருவாக்க கூடாது அல்லாஹ்வுடைய தூதர் ஒட்டகத்துல ஒட்டகத்துல பயணிச்சாங்க ஒட்டகத்துல பயணிக்கும் போது நபி அவர்கள் ஓதிய துவா என்ன அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சுபஹான் என்று வரக்கூடிய துவா இந்த துவா வந்து மாறுமாடா மாறாது ஒருவர் கார்ல போகலாம் சொகுசான வாகனத்தில் போகலாம் கப்பலில் பயணிக்கலாம் அவர் ஃப்ளைட்டில் போகலாம் இந்த துவா மாறுமா இது மாறாது எனவே உலகத்துடைய வசதி வாய்ப்புகள் என்ன செய்யும் அதில் முன்னேற்றங்கள் வரும் அதை பயன்படுவது பயன்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது ஹலால் ஹலாலாக இருக்கும் ஒரு ஹராம் என்றால் கூடாது ஆனால் இப்போ ஃப்ளைட்டில் போகிறதுக்காக எனக்கு வேற ஒரு ஸ்பெஷல் துவா ஒன்று தாங்கன்னு கேட்க முடியுமா மார்க்கத்தில் மாறாது மார்க்கத்தில் நபி அவர்கள் ஒட்டகத்தில் பயணிக்கும் போது என்ன துவா ஓதினாலோ அதே இதுவாக தான் ஃபைட்டில் பயணித்தான் எனவே நர்மையான சகோதர்களே நாம் இந்த அடிப்படைகளை விளங்க வேண்டும் மார்க்கத்தில் இந்த அடிப்படைகள் ஒருவர் வந்து என்ன செய்கிறாரு மகரிபை தொழுதுட்டு வராரு கேட்குறோம் நீங்கள் அசரை வந்து நான்கு காத்தா தொழுதிங்க ஏன் நீங்கள் மகரிபை மூன்றாக தொழுதிங்க ஆ அடுத்து நீங்கள் இஷாவை தொலை போறீங்க ஏன் நீங்கள் இஷாவை நான்காக தொழுகிறீர்கள் என்று கேட்டால் இதற்கான பதில் என்ன அல்லாஹுடைய தூதர் மகரிவ மூன்றா தொழுதான் அதனால தொழுறும் இஷாவை நான்கா தூளுதாங்க அதனால தொழுறும் எனவே இங்கு அல்லாஹுடைய தூதருடைய முன்மாதிரி எனவே நான் இல்லை எனக்கு கொஞ்சம் நன்மை கொஞ்சம் அதிகம் கிடைக்க வேண்டும் நான் மகிழ்வு வந்து நான்காக தொல்லப்போகிறேன் என்றால் நான் தொழுக கூடுமா அந்த தொழுக கூடாது ஏற்றுக்கொள்ளப்படாது நான் வந்து எனக்கு நன்மைகள் கொஞ்சம் அதிகம் கிடைக்க வேண்டும் அதனால் நான் இஷாவை ஐந்தாக தொல்லப்போகின்றேன் என் அருமையான சகோதரர்களே கிடைக்குமா அந்த தொழுகையை பாலாகிவிடும் அதுபோன்றுதான் இபாதத்துகள் இந்த அளவுகோள்களை நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம் அல்லாவுடைய தூதர் ஒரு நாள் அன்று ரசுல்லாவுடைய காலத்தில் அந்த அந்த தினத்துல நோன்பு பிடிப்பதற்கான வாய்ப்பு இருந்ததா இல்லையா வாய்ப்பு இருந்துச்சு வாய்ப்பு இருந்தது இப்ப ரசூல்லாங்க முசா அலிஹிஸ்லாம் என்ன செய்கிறாங்க ஆசுராவுடைய அந்த நாள்ல அவர்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு இருந்தாங்க ஏ என்ற செய்தி கிடைக்குது தூதரும் தூதர் செய்கிறாங்க நோன்பு இருக்கிறாங்க சஹாபாக்களுக்கு நோன்பு இருக்குமாறு சொல்கிறாங்க அப்போ அதை அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இதெல்லாம் சொன்ன அல்லாவுடைய தூதர் தான் மகராஜுடைய தினத்தை தான் மேற்கொண்ட அந்த அற்புதமான பயணம் மகராஜுடைய பயணம் அப்போ அந்த நாளரை சூழ்நாங்க அப்படி ஒன்று இருந்தால் சொல்லியிருக்க மாட்டாங்களா நிச்சயமாக சொல்லியிருப்பார்கள் அப்படி ஒரு வழிகாட்டல் வரலே அல்லாவுடைய தூதர் தூதர் தரலே அப்போ நாம் எப்படி நாம் செய்வது தெளிவான மக்களுக்கு இன்று கவலையான நிலை என்றால் மார்க்கத்தில் உள்ள சுண்ணத்தான விஷயங்கள் தெரியாது சுண்ணத்தான விஷயங்கள் ஆனால் விதுவத்துகளை வந்து தெரிந்து வைத்திருக்கிறான் தினத்தில் நோன்பு என்று பலரும் என்ன செய்கிறார்கள் அதை பிரச்சாரம் செய்கிறார்கள் அந்த நாளில் நோன்பு இருக்கிறார்கள் ஆனால் ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு பதினான்கு பதினைந்து சுண்ணத்தான் நோன்பு இருக்கிறது அது தெரியாது திங்கள் வியாழன் சுண்ணத்தான் நோன்பு இருக்கிறது அது தெரியாது இப்படி சமுதாயம் சுண்ணத்துக்களை பற்றி அவர்களுக்கு அறி எந்த அறிமுகமும் இல்லை ஆனால் இது விதத்துகள் தெரிகிறது இது எவ்வளோ கவலையான ஒரு நிலை அல்லாவுடைய தூதர் செல்ல செல்லம் சொல்கிறார்கள் நாளை மறுமையில் அல்லாஹுட அல்லாஹுடைய கோபத்துக்கு கடுமையான கோபத்துக்கு உள்ளாகக்கூடிய மூன்று பேரை பற்றி சொல்கிறாங்க புகார் வர ஹதீஸ் நாளை மறுமையில் அல்லாஹுடைய கோபத்துக்கு கடுமையாக உள்ளாகக்கூடியவர்கள் அதில் சொல்லுவாங்க ஒருசாராராக யார சொல்றாங்கன்னா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில ஜாகிலிய நடைமுறைகளை எவர்கள் உருவாக்க விரும்புவார்களோ அவர்களும் என்று சொல்றாங்க ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்தில் அழகான வழிகாட்டல் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணாக்கள் இருக்கும் போது ஆஹ் முழுமையான நிறைவான அழகிய வழிகாட்டல்கள் இருக்கின்ற போது நிறமையான சகோதரர்களே விஜயத்துகளை உருவாக்குவது என்பது ஜாகிலியத்து இல்லையா விஜயத்துகளை உருவாக்குவது என்பது ஜாகிலியத்து இல்லையா எனவே யார் இதை விரும்புவாரோ அவர்கள் அல்லாவுடைய கடுமையான கோபத்துக்குரியவர் அடுத்து எங்களுக்கு குரான் என்ன சொல்லி தருகிறது அல்லதி ஹலக் அல் ஹயாத்தியும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா அல்லாஹ் மௌத்தையும் ஹயாத்தையும் ஏன்படைத்தான் உங்களில் யார் அஹ்சனு அமலா அமலால் அழகியவர் அமலை என்ன செய்யக்கூடியவர் அழகாகச் செய்பவர் அமலால் அழகியவர் யார் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக இங்க வந்து அமலா என்ன சொல்றாங்க அமலாவுக்குரிய விளக்கம் அதாவது அமலை அழகாக செய்வது அழகி அமல் என்பது எஹலாஸ் நபி வழி எஹலாசும் நபி வழியும் இங்கு சொல்லப்படலை அக்சரும் அமலான்னு சொல்லப்படலை இப்படி அதிகம் அமல் செய்வது யார் என்றால் இங்க சொல்லலை எப்படி சொல்றான் அமல் அதை முறையாக செய்வது அழகாக செய்வது இங்கு இதுதான் சொல்லப்படுது இதுக்குதான் இந்த வாழ்க்கை நமக்கு தரப்பட்டிருக்கிறது நம்மை அதற்கு என்று எனவே அமலை அல்லாஹான் செய்தல் என்பது அதை நாம் எகலாசாகவும் நபி வழியை பின்பற்றியும் நபி வழி இருக்குதா இல்லை நபி வழி கிடையாது நபி வழி இல்லை என்றால் அது நிராகரிக்கப்படும் எனவே நிறமையான சகோதரர்களே நாம் இந்த அடிப்படைகளை இந்த மார்க்க விளக்கங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மார்க்க விளக்கங்களோடு நாம் செயல்பட வேண்டும் இந்த மார்க்க விளக்கங்களோடு நாம் செயல்பட வேண்டும் நாம் யார் சொன்னாலும் கேட்க வேண்டியது அல்லாஹுடைய தூதர் உடைய வாழ்நாள் இது நடந்துச்சா நபி நபியாவோட வாழ்நாளில் ஹிஜ்ரத்துக்கு முன்னர் தான் உடைய பயணம் என்பது ஒரு பலமான கருத்து ஹிஜ்ரத் நிகழ்வதற்கு முன்னால்தான் அல்லாவுடைய தூதருடைய உடைய அந்த அற்புதமான நிகழ்வு நடந்தது அதுக்கு பிறகு சொன்னாங்க மதியநாள பத்து வருடங்கள் இருந்தாங்களே அந்த பத்து வருடங்கள் மக்கா போன்று ஒரு சிரமமான காலம் இல்லை அங்கு அமல்கள் எல்லாம் அதிகம் செய்த காலம் தானே மதீனாவுடைய காலம் அமல்களை அதிகம் அதிகம் அமல்கள் செய்த ஒரு காலம் அந்த காலத்தில் மேராஜுடைய தினத்தில் நோன்பு இருப்பதுக்கு என்ன தடை இருந்து ஏதாவது தடை இருந்துச்சா எந்த தடையும் இல்லை அழகா இருக்கலாம் நோக்கவில்லையே அது மார்க்கமல்ல அலாஹுடைய தூதர் காட்டித்தர்ன்னா அது அல்ல இது நாம் லேசாக ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள முடியும் மிக இலகுவாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஒரு சகையான எந்த ஒரு செய்தியும் இதை என்ன செய்ய முடியாது அவர்களால் காட்ட முடியாது மேலாகிய அந்த தினத்துடைய நோன்புக்கு எனவே அருமையான சகோதரர்களே அந்த அடிப்படையில் அவாஹுடைய தூதருடைய வாழ்நாளில் எவ்வளவு முக்கியமான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன அதில் ஏதாவது சிறப்பு இருந்தால் அதை சொல்லுவாங்க சொல்லியிருப்பான் இப்படி சிறப்பு இருக்கிறது நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் இப்போ நாங்கள் பார்க்குறோம் வெள்ளிக்கிழமை நாள் என்பது சூரியன் உதிக்கக்கூடிய நாட்கள்லேயே சிறந்த நாள் சூரியன் உதிக்கக்கூடிய நாட்கள்லேயே சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள் நாட்களுக்கெல்லாம் தலைவன் என்று போற்றப்படுகின்ற நாள் அந்த நாள் இல்லை நாங்கள் நோன்பு வைக்கலாமா அவங்க நோன்பு வைப்பதை தடுத்து இருக்கிறான் அந்த நாள் சிறப்புக்குரியதற்காக நான் நோன்பு வைக்கிறேன்னு நோன்பு வைக்க முடியாது அல்லாவுடைய தூதருடைய மனைவி ஜுவேரியார் ரத்திகள் தான் நாங்கள் நோன்பு இருக்கிறான் சொல்லலாம் கேட்டாங்க நோம்பு நேற்று நேற்று வியாழக்கிழமை நோன்பு இருந்தீங்களா இல்லை நாளை சனிக்கிழமை நோன்பு இருப்பீங்களா இல்லை அப்போ நோன்ப விட்டுருங்க இந்த நீங்க நோன்ப கூட சிறப்பிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்களே இப்படியான மார்க்க வழிகாட்டெல்லாம் இருக்கிறதே எனவே நருமையான சகோதரர்களே அந்த அடிப்படையில் நாங்கள் இருந்து மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் விதையர்த்துகள் ஒருபோதும் எம்மை அல்லாவின் பால் நெருக்கவே ஆது சுண்ணாக்கள் தான் எம்மை இறைவன் பால் நெருக்கி வைக்கும் அதனால தான் அல்லா சொல்றான் இங் குன் தும்பி நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றும் அல்லாவுடைய தூதரை பின்பற்றுவதில் தான் இறைவனுடைய நேசம் கிடைக்கும் நாம் இறைவனை நேசிக்கிறோம் என்பதை நாம் நிரூபிக்க முடியும் எனவே வினவித்தின் போதுகத்துகளால் ஒருபோதும் இறை நெருக்கம் கிடைக்காது மாறாக இறைவனுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடியது அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்பி இந்த தூதரைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கும் போது இல்லை இல்லை நாங்கள் நமது மன உய்ச்சைப்படியெல்லாம் செயல்படுவோம் நாங்கள் விரும்பியதெல்லாம் மார்க்கமாக்குவோம் என்றால் இது அல்லாஹுக்கு கட்டுப்படுவதா அல்லது அல்லாஹுடைய அந்த கட்டளை வரம்பு மீறி செயல்படக்கூடிய ஒரு நிலையா அதாவது கட்டளையை மீறுவதா எண்ணி பார்க்க வேண்டும் வினைவின் நேர்மையான சகோதர்களே இப்போ நீங்க எடுத்து பாருங்க ஒவ்வொருவரும் தனது அதிகாரத்துல எவ்வளோ கவனமாக இருக்கிறாங்க இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒரு கம்பெனியுடைய என்ன மேனேஜராக இருக்கிறார் என்ன அவர் அவர் கையெழுத்திட்டால்தான் என்ன செய்யப்படும் அந்த கடிதம் செல்லுபடியாகும் அவர் கையெழுத்திடாமல் ஒரு கடிதம் செல்லு அந்த அந்த கம்பெனி சார்ந்த விடயங்கள் என்ன செய்ய செல்லுபடியாக அவருடைய அதுபோன்று இது நாங்கள் சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையில விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அதுபோன்று தான் மார்க்கத்தில் ஒன்று அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல் அல்லாவுடைய தூதர் இப்படித்தான் செய்தாங்களா என்ற அந்த வழிகாட்டல் இருந்தால் தான் அல்லாஹ் விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் எதற்கு அல்லாஹ் தூதரை அனுப்பினா என்ற சூழல் அனுப்பி இவரை பின்பற்றுங்கள் என்று ஏன் அல்லாஹ் சொன்னா அவரவர் விரும்பியது மார்க்கம் அப்படிதானே நீங்க எடுத்தீங்கன்னா பித்தியத்துகளை பொறுத்தவரை அதுக்கு அளவுகளே இருக்காது உங்க தொடங்கி வச்சான்னு வைங்களே அது அப்படியே டிவலப் மறந்து கொண்டே போ நீங்க இதானது எடுத்து பாருங்க வாங்க அதான் அதான்ல ஏதாவது மாற்றம் இருக்குதா அக்பர்னு தான் அதான் ஆரம்பிக்குது லா இலாஹில் தான் முடியுது இதுதான் ரசூல் அங்கே சொல்லி தந்த அதான் இதுல எந்த மாற்றம் இல்லை இதுல என்ன பித்தியத்தை உருவாக்கினார்கள் அதானுக்கு முன்னால என்ன செய்யறது செலவாத்து சொல்றது ஒருத்தர் செலவாத்து சொல்றார் ஒருத்தர் என்ன சுபான் அல்லாய் வலமுதுல்லி வலாஹி அல்லாஹ் அக்பர்ன்றார் இன்னொருத்தர் அஸ்தாபுல்லா அஸ்தாபுல்லா என்றார் ஏன் அவன் உருவாக்கினது விரும்பினது சொல்றது இது எனவே இங்க நாங்க பாக்குறோம் இங்க இந்த டோர் ஓபன் ஆகின உடனே அவர் அவர் விரும்பியதை உருவாக்குகிறார்கள் சிலர் என்ன செய்றாங்க சில இடங்கள்ல ஜும்மா அப்படின்னாலும் அதானுக்கு முன்பு ஏதோ ஒரு சூறாக்களை கூட ஓதிக்கொண்டிருக்கிறார் விதேத்துகளுடைய வாயில் உடனே அதில் என்ன அதுக்கு அங்க நிற்காது எல்லாம் விரும்பினது மாதிரி உருவாகி கொண்டு இருக்கும் பார்க்குறோமா இல்லையா எனவே நருமையான சகோதரர்களே இப்படி விதேத்துகள் என்பது ஆபத்தானவைகள் அது ஒரு அளவோட நிற்காது அது அப்படியே விரிந்து கொண்டே இருக்கும் மக்கள் வழிகேட்டுக்கு போய்க் கொண்டே இருப்பார்கள் எனவே இந்த வாயில்கள் அடைக்கப்பட்டால்தான் மார்க்கம் பாதுகாக்கப்படும் இந்த வாயில்கள் அடைக்கப்பட்டால்தான் மார்க்கம் பாதுகாக்கப்படும் எனவே இந்த மாராஜுடைய தினத்தை பொறுத்தவரையில் அதில் அதற்கென்று சிறப்பான அமல்களோ அந்த நாளில் யாசின்கள் ஓதுவதோ அல்லது நோன்புகள் இதுக்கு இவைகள் எதுக்கும் எந்த ஆதாரம் இல்லை இந்த விதிரத்துகள் நாம் நம்மை காத்துக்கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன் அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலா வரகாத்து